அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். பருப்பு வடை செய்யலாம். கடலப்பருப்பு வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு போகலாம் வாங்க. இப்போது அரை கிலோ பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு வாட்டி கழுவி ஊற்றிட்டு ரெண்டாவது வாட்டி தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். ஒன் ஹவர் ஊற வைக்கணும். தண்ணி ஊற்றிட்டு ஒன் ஹவர் ஊற வைக்கலாம். இப்போ தேவையானதெல்லாம் பார்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு எட்டு பல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். அது ஃபஸ்ட்டு பருப்பு போடுறதுக்குள்ள சுற்றிட்டு இப்போ பருப்பு போடுவோம். கல் உப்பு கூடவே போட்டுக்கிறோம். இப்போ பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணும், தண்ணியை ஊற்றக்கூடாது. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ம் இப்போ இருக்கிற பருப்பும் அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால தான் ரெண்டு வாட்டியை போட்டு அரைக்கிறோம். சின்ன கிரைண்டரில் போடுறது இருந்தால் ஒரே வாட்டியை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு போட்டுட்டோம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சு கொத்தமல்லி, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கின்னு இப்போ நல்லா நசுக்கி போட்டுக்கலாம். வெங்காயத்தை நசுக்கி பொடியாக நசுக்கி கையில் நசுக்கணும்னா பொடியாகிடும், போட்டுக்கலாம். இப்போ கடாயை சூடானோன்னு எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளே மாவெல்லாம் பிசைஞ்சிக்கலாம். எல்லாம் கலந்துக்கு இது மேலே தான்.
போட்டு பேசிடலாம். எண்ணெய் சூடாகுது, மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாது, ரொம்ப நேரம் ஊறவும் கூடாது. ஒன் ஹவர் கரெக்டாக ஊறிச்சுன்னா எண்ணெயே இழுக்காது, சாப்பிட்றதுக்கு ஆயிலும் இருக்காது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி தான் அரைக்கணும் வடைக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பேசும் போதே. இப்போ ஆயில் சூடு ஆயிருக்கும், இப்போ தட்டி போடலாம். இப்போ ஆயில் சூடு ஆயிடுச்சு, போடலாம். உங்களுக்கு கையில் தட்ட வராதுன்னா ஒரு பால் கவரு, எண்ணெய் கவரு அது மாதிரிலாம் வச்சு தட்டலாம். உங்களுக்கு கையில் தட்ட வராதுன்னா வர்றவங்க கையில் தட்டலாம். வாயால் கூட வச்சு தட்டி போடலாம். வாயால் இல்லைன்னாக்கா பால் கவர் வச்சு தட்டலாம். ஏதோ ஒரு கவரில் வச்சு தட்டி போடலாம். இப்போ விட்டாச்சு. ஃபஸ்ட்டு போட்ட வடெல்லாம் திருப்பி போடலாம். இந்த பக்கத்தில் செஞ்சால் ஒரே ஆயில் இருக்காது கொஞ்சம் கூட. எல்லாம் வயசானவங்க எல்லாருமே சாப்பிட்லாம், ஆயிலே இருக்காது. ஆயில் இருந்தால் சில பேருக்கு ஆகாது, உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம். அதனால் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சால் பருப்பு ஒன் ஹவர் ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னாக்கா ஆயிலே இருக்காது. எடுக்கும்போதே அப்படியே வெரைட்டி மாதிரி தெரியும் பார்க்கறதுக்கு. டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும். டேஸ்ட் இல்லாத இருக்காதுன்னு நினைக்கக்கூடாது, நல்லா டேஸ்ட் இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கும். அவ்வளோதான். இந்த பக்கத்தில் எடுக்கலாம் வடையை.
பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி கலராக இருக்குது. எடுக்கும்போதே தெரியும் எண்ணெய் இருக்காது வடையில். பாருங்க, முக்கியம் அதுதான். பார்த்தியா எப்படி இருக்குது பாரு, ஒரு துள்ளி கூட எண்ணெய் ஒட்டி இல்லை பாருங்க வடையில். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சாப்பிட்டு பார்த்து.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் டிக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.